ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு அயன் பாக்ஸ். அயன் பண்ணது. இந்த அயன் வந்துட்டு கறி வந்துட்டு போட்டு தான் பண்ணுவாங்க. இந்த பாக்ஸே வெயிட்டாக இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸை பண்ணுறதுக்குள்ளார 10 வாட்டி அந்த பாக்ஸை தூக்கி தூக்கி வைக்கணும். ரொம்ப சிரமமான வேலை. ப்ராக்டிஸ் இல்லைன்னா கை காலெல்லாம் சூடு பட்டுடும், கீழே கொட்டிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் அனல் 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 இதையும் மீறி இவங்க குடும்பத்தை இவங்க பாதுகாக்கணும். இதுதான் இவங்களோட வேலை. இந்த மனுஷன் 10 வயசுலேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருன்றப்போ கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இவருக்கு இதுதான் உலகம். இதை நம்பி தான் இவரோட குடும்பமே இருக்குது. பாருங்கள், உலகத்தில் மக்கள் எப்படியெல்லாம் ஜான் வயிற்றுக்காக எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்கள். இதை பார்த்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இருக்கிறப்போ ஒரு அயன் தானே, அயன் பண்ணுறதுல இவ்வளோவான்னு பார்க்குறோம். அந்த பாக்ஸ் ஒரு ஒரு துணிக்கும் போடுறப்போ ஒரு 7 to 8 times இது 5 kgs இருக்கும் அந்த அயன் பாக்ஸு. அதை தூக்கி தூக்கி வச்சா தான் நான் உங்களால் ப்ரெஸ் பண்ணவே முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. அயன் பாக்ஸ் இருந்தால் சூடாக இருக்கும், லைட் வெயிட் நம்ம பண்ணிடலாம். இது வந்துட்டு கோல் மூலயமா யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து நெருப்பு பொறி பட்டுட்டே இருக்கும். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணணும். துணி மேலேயும் படக்கூடாது, அயன் பண்ணுறவங்க மேலேயும் படக்கூடாது.
தூக்கி தூக்கி வைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை?
அவ்வளோ நேக்காக இது பண்ணணும். சாம்பல் வேறு இருக்கும். சாம்பல் ஒரு சில நேரத்தில் கொட்டிடும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஆனால் இவங்களுக்கு இதுதான் வேலை. இது வந்து உடம்பையே உருக்கி எடுத்துடும். அவங்க வந்துட்டு சொல்கிறதப்போ கேட்குறப்போ 30 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறேன்றப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன செய்யறது, ஜான் வயிற்றுக்காக ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு தான் ஆகணும். திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, கஷ்டப்படலாம், எந்த வேலையும் வேணால் செய்யலாம், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. இவங்களுக்கு வந்துட்டு மழை பெஞ்சாக்கா இவங்க வீட்டுக்கு சாப்பாடுன்றது ஒரு கேள்விக்குறி, வாடகைன்றது ஒரு கேள்விக்குறி, குழந்தைகள் தன்னை நம்பி இருக்கிறவங்க எல்லாருமே கேள்விக்குறி, நிரந்தர வருமானம்ன்றதே கிடையாது. ஸோ இவங்கள மாதிரி மக்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து யோசிக்கணும், நாளைய நிலைமை எப்படி, நம்ம சும்மா இருந்தால் எப்படி, இவங்களோட யோசனைகள் எப்படியெல்லாம் இருக்கும், மனக்குமுறல்கள் என்ன இருக்கும் பாருங்கள். உலகத்தில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரியான வியாபாரம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வேலையில் இந்த ஒன் இது இவங்க அயன் பண்ணாதான் கையெல்லாம் வலிக்கும். தூக்கி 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 ஒரு நாள் தூக்குனாலே நம்ம 10 நாளைக்கு எழுந்துக்க மாட்டோம். ஆனால் இவங்க எப்படி தான் வந்துட்டு ரெகுலராக செய்கிறாங்கன்றது கஷ்டம். என்ன செய்யறது, பிறந்துட்டோம், மனைவி மக்கள் இருக்கிறாங்க, காப்பாற்றணும். அதுதான், இதுதான் குறிக்கோள். இதை வச்சுட்டு தான் மக்கள் எல்லாரும்.
இப்போ இந்த இடத்துல 30 வருஷமாக இருக்கிறேன். இந்த இடத்துல 30 வருஷமாக இருக்கிறேன். இந்த வேலை தான் எனக்கு, வேறு எதுவும் இல்லை. இது வேலை செஞ்சு தான் என் பசங்க படிக்குது. இதில் தான் நாங்கள் சாப்பிட்றோம். வேறு சொல்.
இது எத்தனை வீட்லேருந்து துணி வாங்கிட்டு வருவீங்க?
இங்கே இருக்கிற கஸ்டமர் கொடுப்பாங்க. நம்மளுக்குன்னு கஸ்டமர் இருக்கிறாங்க. அவங்க கொடுக்குற வேலை நான் செஞ்சு கொடுப்பேன்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
நான் காலையில் 9 மணிக்கு வருவேன். சாயங்காலம் 8 மணி, 8:30, 9 கூட வரும்.
ஓகே. இந்த கறி வாங்கிட்டு தான் பண்றீங்களா? அயன் பாக்ஸ் பண்றதுக்குள்ள கறி எதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க? பழைய
அதாவது ஆதி காலத்துலேருந்து செஞ்சது பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ எவ்வளோ மாற்றம் வந்தாலும் இதுக்கு ஈடாக எதுவும் வராது.
ஓ, இதில் அயன் பண்ணா எல்லா துணியுமே நல்லா இருக்கும்.
ஆமாம், ஆமாம்.
யூஸ் பண்ண.
ஆமாம் ஆமாம்.
இது ஒரு வாட்டி கறி போட்டிங்கன்னா எத்தனை துணி பண்ணலாம் சார்?
ஒரு வாட்டி கறி போட்டாக்கா 40 பீஸ் ஓட்டலாம்.
40 பீஸ் போடலாம்.
40 பீஸ் 50 பீஸு கூட ஓட்டலாம். துணிக்கு ஏற்ற மாரி ஓடும் பீஸ்.
சரி, இது வந்து வேலை ரொம்ப சூடாச்சு.
சூடு தான் சார், ஹீட்டு தான், என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
ஆ. ஓகே. இது மூலியமா தான் நீங்க உங்க குடும்பத்த காப்பாத்துறீங்க.
வேலை ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே. 40 துணி, 50 துணி ஒரு நாளைக்கு அயர்ன் பண்ணுவீங்க.
ஆமாம். ஒரு பெட்டி வச்சாக்கா 40 பீஸ் 50 பீஸ் ஓட்டலாம்.
ஆ.
இப்போ ஒரு நாளைக்கு 4 பெட்டி 3 பெட்டி வேலை எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாரி வேலை பார்ப்போம். மழை டைம் வந்துட்டு ரொம்ப கஷ்டம், ஒன்றும் பண்ண முடியாது. எதுவும் நிரந்தரமாக சொல்ல முடியாது.
நிரந்தரமா சொல்ல முடியாது எவ்வளோ வரும்.
மழை டைம் இல்லைன்னா, ஆனால் நம்மளுக்குன்னு 4 வீடு கஸ்டமர் இருக்கிறாங்க, போதும், அது போதும்.